பரிசுத்த ஸ்தலத்திலும் சர்வவல்லமையுள்ள தேவன் நமக்கு ஆராதனை செய்யும்படியாக கிருபை பாராட்டி இருக்கிறார். ஆம், அவருடைய சமூகம் நமக்கு போதுமான சமூகம். அவருடைய சமூகம் நம்மை வழிநடத்துகிறதான சமூகம். அருமையான ஆராதனை இடத்திலும் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான பரிசுத்த வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாவது சங்கீதம் ஆறாவது வசனம். தேவனே, உமது சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது, உமது ராஜ்யத்தின் செங்கோல் நீதியுள்ள செங்கோலாய் இருக்கிறது என்று சொல்லி சங்கீதக்காரர் தேவனை நோக்கி சொல்லுகிறதான ஒரு காரியத்தை பார்க்கிறோம். சங்கீதக்காரர் தனது உள்ளத்திலே, தன் இருதயத்திலே சந்தோஷத்தோடு இந்த காரியத்தை சொல்லுகிறார். என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது. நான் ராஜாவை குறித்து பாடின கவியை சொல்லுகிறேன். என் நாவு விரைவாய் எழுதுகிறவனுடைய எழுத்தாணி என்று சொல்லி ராஜாதி ராஜாவாய் இருக்கிற, கர்த்தாதி கர்த்தாவாய் இருக்கிற, இதோ பத்ம தீவிலே தாசனாகிய யோபுவுக்கு தரிசனம் கொடுத்த உன்னத தேவன், ஆம், அவரே ராஜாதி ராஜா. அந்த ராஜாதி ராஜாவை தொழுது கொள்ளும்படியான பாக்கியத்தை பெற்ற ஜனங்களாய் பாக்கியவான்களாய் கர்த்தர் நம்ம சம சமூகத்திலே கூட்டி சேர்த்திருக்கிறார். அந்த ராஜாவுக்கு ஒரு சிங்காசனம் உண்டு. தேவனே, உமது சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது. அந்த சிங்காசனம் முன்பு இருந்தது, இப்பொழுதும் இருக்கிறது, இனியும் அது இருக்கும். கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம், அந்த சங்கீதா அந்த சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர் கையிலே ஒரு செங்கோல், அது நீதியுள்ள செங்கோலாய் இருக்கிறது. அந்த சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர் அவர் நீதியை விரும்புகிறவர், ராஜ்யத்தின் நீதியை விரும்புகிறவர். முதலாவது தேவன் ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள் என்று சொல்லுகிறவர். அவர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறவர். ஆதலால் தேவனே உம்முடைய தேவன், தேவனே உம்முடைய தேவன். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவது. தேவனே என்று அழைக்கிறார். திருப்பி அவருக்கு ஒரு தேவன், உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவது. கிறிஸ்துவானவர் வருவதற்கு பற்பல ஆண்டுகளுக்கு முன்பதாகவே தேவனே உம்முடைய தேவன். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அது யாரு? தேவனாயிருந்து அவருக்கு தேவனாய் இருக்கிறது யாரு? அதான் நமக்கு தெரியும். வார்த்தை அது தேவனாய் இருந்தது.
கர்த்தருடைய நாமத்துக்கு தேவனோடு இருந்தது. இயேசு கிறிஸ்துவானவர் அவர் தேவனான், மெய் தேவனானவர். அவர் தேவனோடு இருப்பவர், தேவனாய் இருப்பவர். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவது. அந்த தேவனைத்தான், அந்த கிறிஸ்துவைத்தான் இங்கே இந்த சங்கீதக்காரர் கண்டு கொண்டார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அந்த இரட்சகரை கண்டு கொண்டார். அதான் நல்ல இருதயம் நல்ல விசேஷத்தினால் பங்குகிறது. அந்த கிறிஸ்துவானவர் யார்? அவர் ராஜா, ராஜாதி ராஜா. அவர்தான் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர். அந்த சிங்காசனத்திலே, இந்த சிங்காசனத்தை அண்டைக்கு இன்றைக்கு நாம் வந்திருக்கிறோம் அவர் தொழுது கொள்ளும்படியாய். உமது சிங்காசனம் என்றென்றைக்கும் அல்லதே. மனிதன் மாம்ச மனுஷனுடைய சிங்காசனம் இருக்கும் போகும். இந்த உலகத்தில் ராஜாக்கள் உண்டு, மந்திரிமார்கள் உண்டு, ஆட்சி அதிகாரங்கள்லாம் உண்டு. அது கொஞ்ச நாள் இருக்கும். நிரந்தர முதல்வர்னு சொல்லுவாங்க, நிரந்தர அமைச்சர்னு சொல்லுவாங்க, நிரந்தர பிரதமர்னு சொல்லுவாங்க. சொல்லி முடிக்கிறது கொஞ்ச நாளுக்குள்ளேயே அவங்க போயிடுவாங்க. ஆனால் நிரந்தரமா இருக்கக்கூடிய ராஜாதி ராஜா நமக்கு உண்டு. நம்முடைய ராஜா நிரந்தரமானவர். அப்படி சிங்காசனம் நிரந்தரமானது, அப்படி செங்கோல் நிரந்தரமானது. கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவனே உம்முடைய தேவன் தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார். கிறிஸ்து என்று சொன்னாலே அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று அர்த்தமா? கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், கிறிஸ்துவை குறித்து சங்கீதக்காரர் சொல்லுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்கு ஒரு ஒரு சிங்காசனம் இருக்கிறது. இந்த சிங்காசனம் எங்கே இருக்கிறது? ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், அறுபத்தி ஆறாவது அதிகாரம், ஏசாயா அறுபத்தி ஆறாவது அதிகாரம் முதலாவது வசனம் எடுத்து வாசிக்கலாம்.
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி. நீங்கள் எனக்கு கட்டும் ஆலயம் எப்படிப்பட்டது? நான் தங்கியிருக்கும் ஸ்தலம் எப்படிப்பட்டது?
வானமே எழுது, வானங்களை பார்க்கும்போது தேவனுடைய மகிமையை அறிவிக்கிறது. அங்கே தான் அவர் சிங்காசனத்தை அமைத்திருக்கிறார். பூமி அவருடைய பரிசுத்த பாதஸ்தலமாய் இருக்கிறது, பாதப்படியாய் இருக்கிறது. கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டு. வானாதி வானங்களில் சிங்காசனம் அமைந்திருக்கிற மாவேந்தன். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. இங்கே தமது ஜனங்களோடு வாசம் பண்ண வேண்டும், தன் ஜனங்களோடு தங்க ஜனங்களோடு ஜனங்களாக மாற வேண்டும் என்று சொல்லி மோசேயை அங்கே வனாந்தரத்தில் வரும் பொழுது, நான் ஜனங்களோடு ஜனங்களை மாதிரியே நானும் வரணும், அவங்களோடு பேசணும், எனக்கு ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை உருவாக்கு, அங்க இன்னொன்னு அங்க கிருபாசனத்தை வை, அங்க சிங்காசனம். சாலமன் ராஜா ஒரு ஆலயத்தை கட்டணும் அப்படின்னு சொன்ன போது ஆலயத்துக்குள்ள ஆண்டவர் வரணுமே, ராஜா வரணுமே, ராஜாதி ராஜா வரணுமே, அவருடைய சிங்காசனம் எப்படிப்பட்டது? வானாதி வானங்களில் இருக்கிறது. எப்படி இந்த சின்ன ஆலயத்துக்குள்ள வைக்க முடியும்? ஆ நான் கட்டும் ஆலயம் எம்மாத்திரம். ஆனா ஆசரிப்பு கூடாரத்தில் வந்தீர, உடன்படிக்கை பெட்டியில உமது பிரசன்னத்தை தந்தீர. உடன்படிக்கை பெட்டியை கொண்டு நான் ஆலயத்தில் வைக்கும்போது பிரசன்னம் கடந்து வருமே. ஆலயத்துக்குள்ள வானாதி வானங்களில் வீற்றிருக்கிறவராய் இருந்தாலும் தன் பிள்ளைகளோடு வாசம் பண்ணும்படியாய் அவர் ஆலயத்துக்குள்ளே கடந்து வந்தார். ஆலயத்துக்குள்ளே வந்து சிங்காசனத்தை வச்சாரு. இதில் நான் உட்காந்துக்கிட்டேன், இந்த சிங்காசனத்தில் உட்கார்ந்து என் பிள்ளைகளை பார்க்குறேன். ஆலயத்துக்குள்ள சிங்காசனத்தை போட்டாரு. அந்த ஆலயத்துல சிங்காசனத்தை ஒருத்தர் பார்த்துட்டாரு. அது யாரு? அதான் உசியா ராஜா. அவருக்கு தீர்க்கதரிசியா இருந்தவர், அவருக்கு ஆலோசனை கொடுத்தவர். ரொம்ப நாள் இருந்தாரு அந்த ராஜா. திடீர்னு ஆள் அவுட்டு, இறந்துட்டாரு. என்ன செய்ய, இப்போ ஜெபம் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஆலயத்துல போனா அங்க என்ன இருக்குது? ஏசாயா ஆறாம் அதிகாரம் முதலாவது வசனம். ஏசாயா ஆறாவது அதிகாரம் முதலாவது வசனம் எடுத்து வாசிக்கலாம்.
உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன். அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது.
உயரம் உன்னதமான சிங்காசனத்துல அந்த ஆலயத்துக்குள்ள யார் இருக்கா அப்படின்னா அவர்தான் தேவானாகிய கர்த்தர். அவர் அமர்ந்திருக்கிறார். வஸ்திர தொங்கலால் ஆலயம் நிறைந்திருக்கிறது. உள்ள போயிட்டாரு. உள்ள போயிட்டாச்சுன்னா அங்க சேராபீன்கள் இருக்காங்க. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்த பரிசுத்த அப்படின்னு சொல்லி அவங்க ஆராதிக்கும் போது ஆலயத்துக்குள்ள என்ன வருது? ஆலய நிலைகள்லாம் அப்படியே அதிருது. ஆலயத்துல என்ன வருது? புகை எழும்போது. இந்த ஆலயத்துல புகை வந்துட்டுனா என்ன செய்வோம்? ஒரு அதிர்ச்சி வந்து புகை வந்துட்டுனா என்ன செய்வோம்? ஓடிடுவோம்ல. அவங்க ஏசாயா ஓடலை, ஓடலை. ஏன் அப்படின்னா அவருடைய கண்கள் யாரை பார்த்தது? எங்க ஆண்டவரை பார்த்துட்டு. சிங்காசனத்தில் உட்கார்ந்துருக்காரு, புகை எழும்புனா என்ன? ஆள் எது அதிர்ந்தா என்ன? கட்டடம் விழுந்தா என்ன? ஆலயம் இடிஞ்சா என்ன? போக மாட்டேன். ஆராதனை நடந்துகிட்டு இருக்கு. சேராபீன்கள் ஆராதிச்சுக்கிட்டு இருக்காங்க. சிங்காசனத்துக்கு முன்பாக வந்துட்டாரு ஆண்டவர். சிங்காசனத்தை பார்த்ததெல்லாம் யாரு? மூணு பேர் கரெக்டா. ஏசாயா பார்த்தாரு, எசேக்கியேல் பார்த்தாரோ, பத்மதீவுல யோவான் பார்த்தாரு. சிங்காசனத்தில் உட்கார்ந்துருக்கு ஆண்டவர் சிங்காசனத்தை பார்த்தவங்க. கர்த்தர் பிரசாதத்துக்கு மகிமை உண்டாவதாக. சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆராதனை நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப என்ன? சேனைகள் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். ஆண்டவர் பரிசுத்த பரிசுத்தர் ஆராதி ஆராதிக்கணும். அந்த பரிசுத்தம் நமக்குள்ள கண்டு கடந்து வரும். நான் பரிசுத்தர், எனவே நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். இதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லையே. பரிசுத்தம் இருக்கணுயா. ஏசாயா கொஞ்சம் டவுட் ஆயிட்டு, ஐயோ அந்த பரிசுத்தம் நமக்கிட்ட இல்லையே, பரிசுத்த பரிசுத்த அலங்காரத்தோடு தேவனை தொழுது கொள்கன்னு சொல்லி எழுதி வச்சிருக்க. இந்த இந்த தூதர்கள்லாம் பார்த்தா, இந்த சேரு கேருபீன்கள் சேராபீன்கள்லாம் பார்த்தா பரிசுத்தமா பரிசுத்த பரிசுத்தர்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எவ்வளவு பரிசுத்தம்!
நான் யாரு? அசுத்த உதடுகள்ல மனுஷன் வெளியே போயாச்சுன்னா பேசுற பேச்சு, வெளியே போயாச்சுன்னா பார்க்குற பார்வை, ஐயோ அதமானேன், அங்கே போன அங்கே இருக்கவன் இங்கே வந்துட்டேன், இங்கே நான் இருக்கிறது தகுதி கிடையாது. பரிசுத்த ஸ்தலம், பரிசுத்த வாசம் பண்ற இடம், பரிசுத்த சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற இடம், எனக்கு தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒரு வந்து என்ன செஞ்சார் அப்படின்னா, ஒரு எரிகிற தலையில் தழல் குரட்டியில கொண்டு வந்து வாயில தொட்டாராம். இந்த இந்த வாய் தானே ஒழுங்கா பேச ஒழுங்கா பேச பேசலை. வாய் என்ன செய்யணும்? பரிசுத்தப்படுத்தணும். வாயில் என்ன வைக்கணும்? அக்னியை வைக்கணும். அக்னி என்னது? தேவனுடைய வார்த்தை அக்னியாய் அப்படி ஒரு இடத்துல எழுதி வச்சிருக்கு. தேவனுடைய வார்த்தையை வாயில பைபிளை வாசிக்கும் போது அப்படியே மௌனமாக வாசிக்கக்கூடாது. சின்ன சிலவங்க மௌனமாக வாசிப்பாங்க. ஒன்றா பிள்ளை எப்படி வாசிக்கும், ரெண்டா பிள்ளை இந்த சின்ன பையன் எப்படி பைபிளை வாசிக்க சொன்னால் எப்படி வாசிப்பான்னா சத்தமாக வாசிப்பான். வாயை திறந்து வாசிக்கணும், சத்தம் காதில் கேட்கணும். நம்ம வாசிக்கிற சத்தம் காதில் கேட்கணும். அது அக்னி தொடும், பரிசுத்தப்படுத்தும், ஊழியத்துக்கு தகுதிப்படுத்தும், சிங்காசனத்துல முன்னால வர்றதுக்கு தகுதிப்படுத்தும். ஏன் அப்படின்னா இந்த சிங்காசனம் சாதாரண சிங்காசனம் கிடையாது, அது அப்படியே நியாய தீர்ப்பு சிங்காசனம் மாற்றுவாராம். ஒன்பதாம் சங்கீதத்துல எழுதி வச்சிருக்குது. ஒன்பதாம் சங்கீதத்துல ஏழாவது ஒன்பதாம் சங்கீதம் ஏழாவது வசனம் எட்டாவது வசனம் இடத்துல வாசிக்கலாம்.
கர்த்தரோ என்றென்றைக்கும் இருப்பார், தம்முடைய சிங்காசனத்தை நியாய தீர்ப்புக்கு ஆயத்தம் பண்ணினார். அவர்
தமது சிங்காசனத்தை நியாய தீர்ப்புக்கு ஆயத்தம் பண்ணினார். எல்லாரும் வாங்க, சிங்காசனத்துக்கு முன்பாக வாங்க. பத்மதீவுல பார்க்கும்போது ஒரு வெள்ளை சிங்காசனம், நியாய தீர்ப்பு நியாய தீர்ப்பு செய்கிறவர் உட்கார்ந்தார். தானியேல் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா நீண்ட ஆயுசுள்ளவர். அவர் எதுக்கு உட்கார்ந்துருக்காரு? நியாயம் தீர்ப்பதற்காக உட்கார்ந்துருக்கிறாரு. நியாய தீர்ப்பின் சிங்காசனம். அப்புறம் ஆபிரகாம் ஆண்டவர் அழைச்சாரு. ஆம்பிர ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஆண்டவரை பார்த்து ஆபிரகாமுக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னா, சர்வலோக நியாயாதிபதி, நீ சர்வலோக நியாயாதிபதி அப்படின்னு ஒரு இடத்துல எழுதி வச்சிருக்கு. ஒரு இடத்துல சொல்றாரு சர்வலோக நியாயாதிபதி, நியாயம் தீர்க்கிறவர். சிங்காசனம் நியாய தீர்ப்புக்காய் ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. நியாய தீர்ப்பின் சிங்காசனம். அந்த நியாய சிங்காசனத்துக்கு முன்பாக வந்து வரும்போது ஒரு கூட்டத்தை பார்த்து, வலது கூட்டத்தில் பார்த்து ஆண்டவர் என்ன சொல்வார் அப்படின்னா, என் ராஜ்யத்துக்கு வாருங்கள், என் ராஜ்யத்துக்கு வாருங்கள், உலக தோற்றம் முன்பதாகவே உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை வந்து சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. அங்க பரலோக ராஜ்யத்துல அங்க ஒரு சிங்காசனம் இருக்கும்.
அதை பத்மத்தீவுல நாடு கடத்தப்பட்ட யோவான் பார்த்தாரு, தரிசனத்துல பார்த்தாரு. இருபதாவது வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாவது அதிகாரம் பதினொன்னு பன்னிரெண்டு.
பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதன்மேல் வீற்றிருக்கிறவரையும் கண்டேன். அவருடைய சமூகத்தில் இருந்து பூமியும் வானமும் அகன்று போயின, அவைகளுக்கு இடம் காணப்படவில்லை. மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்படைந்தார்கள்.
தொடர்ந்து இருபத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார்.
சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர் சகலத்தையும் புதிதாக்குகிறார். புதிய வானம், புதிய பூமி, என் பிள்ளைகளுக்கு புதிய வாசஸ்தலம், என் பிள்ளைகளுக்கு புதிய வாழ்க்கை. கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, அலறுதல் இல்லை, துக்கம் இல்லை, வேதனை இல்லை. ஒரு புதிய வாழ்க்கை, புதிய ஜீவன். தொடர்ந்து இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முதலாவது வசனம்.
பின்பு பளிங்கை போல தெளிவான ஜீவ தண்ணீருள்ள சுத்தமான நதி தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப் புறப்பட்டு வருகிறதை எனக்கு காண்பித்தான்.
ஆட்டுக்குட்டியானவர் பிதாவு இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறது ஜீவன் நதி. ஜீவ விருட்சத்தின் கனிகளை கொடுக்கும்படியாக, நித்திய ஜீவனை கொடுக்கும்படியாக. ஆம், நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால், ஜெயம் பெற்றோம் என்று சொன்னால், உலக வாழ்க்கையில போராட்டத்தில், யுத்த காலத்தில் எதிராக எடுக்கதான சத்துருடைய கிரியைகளில ஜெயம் எடுத்தோம் என்று சொன்னால் கர்த்தர் தருகிற வாக்குத்தத்தம் உண்டு. இந்த வாக்குத்தத்தத்தின்படி இது வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம்.
நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோட கூட உட்கார்ந்தது போல ஜெயங்கொள்கிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படி அருள் செய்வேன்.
வெளி சிங்காசனம் ஆகாயத்தில் இருந்துச்சு, வானத்தில் இருந்துச்சு, ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள வந்துச்சு, ஆலயத்துக்குள்ள வந்துச்சு. பரலோகத்தில் உள்ள சிங்காசனம், நியாய தீர்ப்புக்கு சிங்காசனம் முடிஞ்சு பரலோகத்தில் உள்ள சிங்காசனம். அங்கே போகும்போது சிறுமந்தையே பயப்படாதே, ராஜ்யத்தை தர பிதா பிரியமுள்ளவராக இருக்கிறேன்னு சொன்னார். அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, என் சிங்காசனம் முன்னால இருந்து பாட்டு பாடு, ஆராதனை செய் அப்படின்னு சொல்ல மாட்டாரு. வா, என் சிங்காசனத்துல இருந்து உட்காரு அப்படி சொல்லுவாரு. யார் சிங்காசனம்? பிரதமர் நாற்காலி நாற்காலி பக்கத்துல நீ உட்கார முடியாது. பிரதமர் வந்தாலே பல மைலுக்கு அப்பாலே கடல் மீன் குடிக்க கூட போகக்கூடாது, கால்களை ஆட்டக்கூடாது. ஆனால் நம்ம ராஜா, வாயா வாம்மா, என் பக்கத்துல இருந்து உட்காரு, ஜெயம் பெற்றுச்சியா? ஜெயம் பெற்றாச்சா? உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். விசுவாசம் இருந்துச்சுன்னா போதும், வேற ஒன்றும் வேண்டியதில்லை. விசுவாசத்தினாலே ஜெயித்தார்கள். எங்க போகணும்? எங்க போகணும்? ஏசாயா நீ எங்க போகணும்? நீ அப்படியே ஆலயத்தில் பார்த்துட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. போறது உண்டு, உண்மைதான். ஆனா திருப்பி நீ வரணும், என் சிங்காசனத்துக்கு வரணும், என் சிங்காசனத்துக்கு நீ வரணும். அநேக பேர் ஏளனமா பார்க்கலாம், அநேக பேர் பல விதமா பேசலாம். ஆனா ஒரு நாள் கண்கள் ஏறெடுத்து பார்க்கும் பொழுது தேவாதி தேவனுடைய சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற யாரு? ஏன் இவன்ல இவன்ல உட்கார்ந்துருக்கா அப்படி சிலவங்க பார்ப்பாங்க. ஆபிரகாம் மடியில லாசர் கொண்டு விட்டும்போது யார் பார்த்தா? ஐஸ்வர்யன் பார்த்தார்ல. அதே மாதிரி சிலவங்க பார்ப்பாங்க, ஏ அப்பா சிங்காசனத்துல யார் இருக்கா? சிங்காசனம் யார் இருக்கா? இந்த பிள்ளைலாம் இருக்கு. ஏளனம் பண்ணவங்க, பரியாசம் பண்ணவங்க, அடித்தவங்க, ம் எல்லாம் பார்ப்பான். ஏளனமாக பேசினவன், தூசிச்சவன், வெளியே தள்ளினவன், ம் பிஸ்னஸில் ஏமாத்தினவன், வீட்டில் பல இதை காரியங்களை செய்தவங்க பார்ப்பாங்க. அந்த சிங்காசனம் யார் இருக்கா? கண்களை மூடி அந்த சிங்காசனம் தகுதி பெறும் விட்டு சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிறவரை கெருபீன்கள் சேராபீன்கள் ஆராதித்துக் கொண்டிருக்கின்ற இடத்திலும் நாமும் ஆராதனையில ஆவியிலும் உண்மையிலும் தேவனை தொழுது கொள்ள வேண்டும் என்ற வசனத்தின்படி தொழுது கொள்ளும் பொழுது இந்த சிங்காசனத்துக்கே கொண்டு போகும்படியாக திட்டம் வைத்திருக்கிற தேவன் சர்வ வல்லமையும் மிகுந்த கிருபையும் அன்பின் பரலோக பிதாவே, சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரே, உம்மையே நாங்கள் ஆராதிக்கிறோம். உம்மையே நாங்கள் ஆண்டவரே ஆராதிக்கிறோம். உமது சிங்காசனத்துல கேருபீன்கள் சேராபீன்கள் அப்பா கோடி கோடானு கோடி தூதர்கள் ஆராதித்துக் கொண்டிருக்கிற சிங்காசனத்துல எங்களையும் அமர செய்கிறீங்களாப்பா. நன்றி செலுத்துகிறோம். எங்களை தகுதிப்படுத்துகிறவர், இரத்தத்தினாலே எங்களை தகுதிப்படுத்துகிறவர், சிங்காசனத்துக்கு எங்களை தகுதிப்படுத்துகிறவர் அப்பா உமக்கே நன்றியை செலுத்துகிறோம். ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறோம். அன்பின் சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உயிருள்ள ஜீவனுள்ள பலியாய் சரீரத்தையே ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க அப்பா. ஆராதனை அங்கீகரிங்க. ராஜாண்ட பிரசன்னம் மகிமையாய் வெளிப்படட்டும். சர்வவல்லவர் மகிமையான காரியங்களை செய்தருளுவீராக. அருமை மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆராதனை ஏற்றுக்கொள்ளும் நல்ல பிதாவே, ஆமென்.